எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நம்ம ramesh temple vlogs subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு சீக்கிரமாகவே வரும். Serious number two, சாய்பாபாவோட history பின்னாடி பார்க்கலான்னு சொன்னீங்களேப்பா, ஆனால் சொல்லவே இல்லையே.
Series number two. ஆமாம்பா, அவர் வந்துட்டு கிரின்னு சொல்லிட்டு ஒரு கைடு நம்ம கூட வந்தாருப்பா. அவர் சாய்பாபாவோட history வந்து நமக்கு சொல்கிறாரு. அதை நம்ம இப்போ பார்க்கலாம்.
sai ram வணக்கம். சரம் சாய்பாபா முதல்ல பாபா பற்றி தெரிஞ்சுங்க சரம். பாபா வந்து இந்து கிடையாது, முஸ்லீம் கிடையாது சரம். அவர் தத்தாத்திரையோட அவதாரம் சரம். தத்தாத்திரை யாருன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு த மூணு பேர் சேர்ந்து ஒரு ஒரு உருவமானது தான் வந்து தத்தாத்திரையர்னு சொல்லுவாங்க. அதில் அவர் அஞ்சாவது அவதாரம் சரம். முதல் அவதாரம் வந்து சோலாப்பூர் பக்கத்தில் கனகாப்பூரில் இருக்கார், லட்சுமி சரஸ்வதியா. ரெண்டாவது அவதாரம் வந்து காக்கிநாடா பக்கத்தில் பிடாபுரம், அந்த ஊரில் ஸ்ரீ பாத ஸ்ரீ வல்லபரா அவதரிச்சிருக்காரு. மூணாவது அவதாரம் ஷேஜகான்னு சொல்லிட்டு கஜானன மகாராஜா அங்கே அவதார அவதாரம் எடுத்தார். நாலாவது அவதாரம் சோலாப்பூர் பக்கத்தில் அக்கோல் கோட் சொல்லிட்டு சுவாமி சமத்து மகாராஜா அங்கே இருக்கார். அஞ்சாவது அவதாரமாக சாய்பாபாவா இங்கே ஷிரடியில் வந்தார் சிரம். அவர் ஷிரடியில் வந்து பதினாறு வயசில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாலகனாக அங்கே வராரு, ஷிரடிக்கு வராரு. அவர் வந்து எங்கே பிறந்தார், எங்கே வளர்ந்தாருலாம் வரலாறு இல்லை சிரம். இது வரைக்கும் யாரும் யாராலும் எழுதப்படலை. சில பொய்யான தகவல் வந்து ஒரு பிராமண வீட்டில் பிறக்கிறாங்க, அடுத்து கிறிஸ்டின் ஒரு முஸ்லீம் வீட்டில் வளர்றாரு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்குது. அதிகாரப்பூர்வமான வரலாறு எதுவும் கிடையாது சிரம். அவர் பதினாறு வயசில் வந்து அவருடைய குருநாவுடைய பாதுகையை தேடி இந்த வேப்ப மரத்தின் கீழே வந்து உட்கார்றாரு சிரம். அதனால உலகத்தில் எல்லா வேப்பிலையும் கசக்கும், அந்த வேப்பிலை மட்டும் இன்றைக்கும் சிரம். அந்த வேப்ப மரம் அது பேர் குருஸ்தான் சொல்லிட்டு இன்றைக்கும் சமாதியை பார்த்துட்டு வந்தீங்கன்னா வெளியே இருக்கும் சிரம். அந்த வேப்ப மரம் இருக்கும். அது முந்நூறு வருஷம் மரம் சிரம். பாபா ஷிரடி வரத்துக்கு முன்னாடி அந்த மரம் இருக்குது சிரம். அது அப்புறம் நாலு வருஷம் திடீர்னு ஒரு ப பாலகன் வந்து உட்காரும்போது யாருன்னா தெரியும், கிராமங்களை வெளியே தேத்திடுவாங்க. பாலகன் வந்து பாபா வந்து வெளியே போயிடுவார் அவர். அப்போ அவருக்கு பாபா சாயிலாம் பேர் கிடையாது. அவர் போயிட்டு ஒரு நாலஞ்சு வருஷம் அவரும் பார்த்து பக்கத்தில் தூப்கடை ஏறிய போயிட்டு ஒரு கல்யாண கோஷ்டியோட கண்டோபா கோயில் வருவார். அந்த கண்டோபா கோயிலில் தான் அந்த கோயிலுடைய பூசாரி அவருக்கு சாயின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. கூட்டின்னு வந்து துவாரகம் ஒரு பாழ்ந்த மசூதியில் தங்க வைக்கிறாரு பாபாவை. அந்த பாபா வந்து அந்த மசூதியை வந்து துவாரக மாயின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாரு. அந்த பா அந்த துவாரகமாயில தான் பாபா வந்து அறுபது வருஷம் வாழ்ந்தது, அற்புதம் பண்ணது, தண்ணியில் விளக்கேற்றது எல்லாமே வந்து அங்கே தான். நம்ம தமிழ்நாட்டில் வந்து தென்னிந்தியாவில் வந்து கருவறைன்னோடனே அதுதான் அங்கே மெயினு. அதில் பாபா ஒரு துணி ஒன்று பற்ற வச்சுருப்பார். நம்முடைய கர்மாலாம் வந்து அதில் வந்து எரியிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு துணி வந்து அந்த காலத்தில் அவர் பற்ற வச்ச துணி வந்து இன்றைக்கும் அணையாமல் எரிஞ்சுன்னுக்குது. அதில் வர சாம்பல் தான் வந்து உதின்னு சொல்லிட்டு இங்கே பிரசாதமாக தராங்க. அடுத்தது சாவடி. சாவடி சரம். சாவடி வந்து பாபா வந்து நைட்டில் ஒன் அவுட் ஒன் படுக்கிறதுக்கு வருவாருங்க. அது பேர் சாவடி. நம்ம ஊரில் சத்திரம் நாங்கள் வழி போகிறதாங்க, அது பேர் சாவடி. அது அதுக்கு பின்னாலே வந்து அனுமன் கோயில் சரம்.
அப்புறம் உள்ள மியூசியம் இருக்குது. பாபா ஏற்றி வச்ச அணையா விளக்கு இருக்குது, அது நந்தா தீபம்னு சொல்லுவாங்க. பாபா வந்து எப்போ அதில் குளிப்பார். அது அப்புறம் சமையலுக்கு வந்து தண்ணி எடுத்துன்னு போகிற லெண்டிப்பாரில் ஒரு கிணறு இருக்குது. பாபா வந்து எப்படி மரணம் வந்தாருன்னா, பாபாவுக்கு பாயஜம்மான்னு சொல்லிட்டு ஒரு அம்மா சாப்பாடு வந்து கொடுப்பாங்க. அவங்க கையால் அவங்க பாபா சாப்பிடுவார். அப்போது அவங்க பாபா அந்த பாயஜம்மா வந்து மறையும் போது தன்னுடைய மகனை பார்த்துக்க சொல்லிட்டு அவங்க மறைஞ்சிடுவாங்க. அந்த அம்மாவுடைய பையன் பேர் தாத்தியா கோட்டை பாட்டில். அவர் பாபா கூட இருப்பாப்புல. திடீர்னு ஒரு நாள் உட அவருக்கு தாத்தியா கோட்டை பாட்டிலுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஊர் மக்கள்லாம் போய் சொல்லுவாங்க, தாத்தியாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. பாபா என்ன பண்ணா, அந்த அம்மா சாப்பிட்ட நன்றி விசுவாசமாக தன்னோட உயிரை உயிரை அவரை மாற்றி அவர் அவரோட உயிரை மாற்றி தன்னோட உயிரை விட்டுருவார் சிரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் பாஞ்சு விஜயதசமி அன்னைக்கு மதியம் ரெண்டரை மணிக்கு அவர் சமாதியானார் சிரம். அந்த காலத்தில் பாபா வந்து டெய்லி அஞ்சு வீட்டில் தொடர்ந்து ஸ்ட்ரீட்டில் வந்த நேரத்தில் பிச்சை எடுத்து தான் சாப்பிடுவார். பிச்சை எடுத்துன்னு வந்து அஞ்சு வீட்டில் வா வாழ்ந்து ரெகுலராக அறுபது வருஷமாக வந்து பிச்சை எடுத்து தான் சாப்பிடுவார். அவர் அறுபது வருஷம் வாழ்ந்த காலத்தில் பாபா வந்து மூணு இடத்துக்கு தான் போவார். ஒன்று ரூயி அனுமன் கோயில், ரெண்டாவது ரகத்தால குஷால் சந்தி வீடு, மூணாவது வந்து டேங்கில வீடு. மூணு வீட்டுக்கு தான், மூணு இடத்துக்கு தான் வந்து அறுபது வருஷம் தொடர்ந்து அவர் வெளியே போயிட்டு வருவார் சரம். வேற எங்கேயும் அவர் எங்கேயும் போனது கிடையாது. நன்றி சரம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள்,
இதே மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லோயஸ்ட் ப்ரைஸில் ஷீரடிக்கு போகணுன்னா ஸ்ரீ சாஸ்தா டூரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களோட நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.